மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பங்கேற்குமாறு பொதுமக்களுக்கு பாமகவினர் அழைப்பு விடுத்து வருகின்றனர். சேலம் மாவட்டம் கீரைப்பாப்பம்பட்டி கிராமத்தில் மாமல்லபுரம் மாநாடு தொடர்பான விழிப்புணர்வு பரப்புரை ஊர்தியின் தொடக்க விழா மாவட்ட துணை செயலாளர் லட்சுமணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில மாணவரணி செயலாளர் விஜயராசா, மாநில செயற்குழு உறுப்பினர் முருகேசன் ஆகியோர் பங்கேற்று பரப்புரை ஊர்தியை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர்.
நமது வன்னிய சொந்தங்களுக்கு அனைத்து சமூகத்துக்கும் போய் சேர்வதற்காக வீரபாண்டி வடக்கு ஒன்றியத்தில் தொடங்கி வைத்து இந்த மாநாட்டிற்கு வன்னியர் இளைஞர்களும் தாய்மார்களும் பொதுமக்களும் திரளாக வர வேண்டும் என்ற நோக்கில் இந்த வண்டி பிரச்சாரத்தை ஆரம்பித்து இந்த மாநாடு வரலாறு காணாத வெற்றி பெற செய்து 2026இல் மருத்துவர் அன்புமணி அவர்களை தமிழக முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்ற நோக்கில் இந்த பிரச்சாரத்தை தொடங்கி வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதனிடையே செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய பாமக செயலாளர் ராமகிருஷ்ணன் தலைமையில் காயம்பேடு, மூலக்கழனி கிராமங்களில் கிளைக்கூட்டம் நடைபெற்றது. பின்னர் வீடு வீடாக சென்று பொதுமக்களை சந்தித்த பாமகவினர் மே 11ஆம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு மாநாட்டில் குடும்பத்துடன் பங்கேற்குமாறு அழைப்பு விடுத்தனர்.
வீடு வீடாக சென்று வெற்றிலை பாக்கு பழம் வைத்து நடைபெற இருக்கும் மே 11 சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழாவுக்கு அழைப்புதல் கொடுத்தோம். அந்த வகையில் வீடுகளில் உள்ள பொதுமக்களும் அனைவரும் இந்த பகுதியிலிருந்து 500க்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொள்வதாக உறுதியளிக்கிறார்கள். இந்த மாநாடு சிறப்பாக அமையும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.
இதனிடையே தருமபுரியில் நடைபெற்ற மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்த ஆலோசனைக் கூட்டத்தில் வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி, பாமக கௌரவ தலைவர் GK மணி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பேசினர். தருமபுரி மாவட்டத்தில் இருந்து பெருந்திரளான மாநாட்டில் பங்கேற்பது என்று கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. சட்டப்பேரவை உறுப்பினர் SP Venkateswaran, மாவட்ட செயலாளர் அரசாங்கம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செந்தில், பாரிமோகன், வன்னியர் சங்க மாநில செயலாளர் கார்த்தி, மாநில அமைப்பு செயலாளர் சண்முகம் உள்ளிட்டோர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.